காலம் காயமாற்றும், காலம் காயமாற்றும் என்று சொல்லுகிறார்கள். என்னை கேட்டால் காலம் எதுவும் காயமாற்றப் போவதில்லை. ஆனால் நீதி காயத்தை ஆற்றும்.
கனடாவில் வந்து பாரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. இந்த கடந்த நான்கு வருடங்களுக்கு பாரிய மாற்றங்கள் தமிழர் மக்களுக்கான நீதிக்கான சாதகமான மாற்றங்களாக இருக்கிறது. அந்த போர்ச்சுகீஸ் காலத்திலிருந்து பிரிட்டிஷ் இன்வைட் பண்ண காலங்கள் வரைக்கும் தமிழீழம் தமிழீழமாகத்தான் இருந்தது.
கேட்பார்கள், இப்போதுதான் யுத்தம் ஓய்ந்து விட்டது, இன்னும் ஏன் யுத்தத்தை குறிச்சே புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள், அதை விட்டுட்டு இந்த மூவ் ஆன் பண்ணுவது என்று சொல்லுவார்கள் இல்லையா, ஏன் நீங்கள் ஒரு சமூகமாக முன்னேற்றத்தை நோக்கி நகரக்கூடாது அப்படி என்று என்னை கேட்டால் அது ஒரு மறுக்கப்பட்ட நீதி. அந்த மக்களுக்கு நாங்கள் வீடுகளை அமைத்துக் கொடுப்பது, இல்லாவிட்டால் அந்த பிரதேசத்தை மாற்றி அமைப்பது எல்லாம் கடைசி வரைக்கும் அந்த உள்ளத்தில் இருக்கிற ரணத்தை மாற்றாது. மாறாக இழைக்கப்பட்டது அநீதிதான் என்று முகமுகமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிற போது மாத்திரம்தான் அந்த காயத்தை காலம் ஆற்றும் அப்படி என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.